அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் லவுட்டர்ப்ரூனனிலிருந்து வெங்கன் வரை சென்ற ஒரு மறக்க முடியாத அழகான பயணம். இதுதான் சுவிட்சர்லாந்தின் இதயம் என்று வர்ணிக்கக்கூடிய Lauterbrunnen பள்ளத்தாக்கு. பச்சை பசேல் என்று பரவிய புல்வெளி, வானத்தை எட்டும் பாறைகள், அவற்றினிடையே பாய்ந்து வரும் நீர்வீழ்ச்சிகள், இப்படியெல்லாம் இங்கே இயற்கை தன்னை ஓவியமாக வரைந்தது போல உங்களுக்கு பார்க்கும் போது தோன்றும். இந்த Lauterbrunnen பள்ளத்தாக்கை எழுபத்தி இரண்டு நீர்வீழ்ச்சிகளின் பள்ளத்தாக்கு என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு இடத்திலும் சத்தமிட்டு பாயும் அந்த நீர்வீழ்ச்சிகள் இந்த பள்ளத்தாக்கை ஒரு இசை போல அலங்கரித்து நிம்மதியின் நகரமாக உங்களை உணர வைக்கின்றது. அதிலும் விசேஷமாக லவுட்டர்ப்ரூனனில் இருந்து வெங்கன் கிராமம் வரை செல்லும் இந்த அழகிய ரயில் பாதை பயணம் உலகிலேயே மிகவும் அழகான மலை வழி பாதைகளில் ஒன்றாக திகழ்கிறது. மலை வழியாக மேகங்களின் நடுவே மலை சரிவுகளின் ஓரமாகவும் அதனுடைய குன்றுகளினூடாகவும் சென்று கொண்டிருக்கும் இந்த ரயில் அது ஒரு சாதாரண பயணம் இல்லாமல் ஒரு கனவுலகம் போலதான் காட்சியளிக்கும். ஜன்னலிலிருந்து வெளியில் பார்த்தால் பனியால் சூழ்ந்த கிராமங்கள், பச்சை பசேல் என்ற பள்ளத்தாக்கு, கீழே கண்ணு கெட்டிய தூரம் தொலைவில் விரிந்த கிராமங்கள் அனைத்தும் நம் கண்களுக்கு ஒரு புது உலகை திறந்து காண்பித்துக் கொண்டே இருக்கும். வெங்கன் கிராமம்தான் இந்த பயணத்தின் இறுதி அழகு. இங்கே எந்த விதமான வாகனங்களுமே இல்லை. ரயில் தான் அங்கு செல்லும் ஒரே வழி. அதனால்தான் இந்த கிராமம் உண்மையிலேயே அமைதியின் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. வெறும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் மட்டுமே வாழும் இந்த சிறிய மலை கிராமம் இயற்கையோடு இணைந்து அமைதியை தேடும் அனைவருக்கும் சொர்க்க பூமியாக தான் காட்சியளிக்கும். இந்த வெங்கன் மற்றும் லவுட்டர்ப்ரூனனுடைய இந்த கிராமங்களினூடாக தான் உலகின் மிக உயரமான ரயில் நிலையங்களில் ஒன்றான Jungfraujoch என்று சொல்லக்கூடிய உயரிய மலைத்தொடர் அமைந்திருக்கும் Top of Europe என்ற ஸ்டேஷனுக்கு செல்லக்கூடிய ரயில்களும் இங்கிருந்து தான் புறப்படுகின்றன. மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஸ்டேஷன்களில் பனிமலைகள், பனிமேடுகள் மற்றும் அற்புதமான பனிப்பாறைகளை கண்களுக்கு விருந்தளிக்கும் வண்ணம் அங்கே பார்த்து மகிழலாம். வெங்கன் கிராமத்தில் இருக்கக்கூடிய முன்ஷ்பிளிக் என்று சொல்லக்கூடிய வியூ பாயிண்டில் இருந்து நீங்கள் பார்க்கும் போது Lauterbrunnen பள்ளத்தாக்கின் மொத்தமான அழகையும் அப்படியே பார்த்து ரசிக்கலாம். அங்கிருந்து பாயும் எழுபத்தி இரண்டு நீர்வீழ்ச்சிகளும் சில வேளை ஒன்றாக கண்களுக்கு தெரிய வரும். அது இயற்கையின் ஓர் அற்புத கச்சேரி போல காட்சியளிக்கும். இங்கே ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு காட்சியும் நமக்கு இயற்கையின் மகத்துவத்தை தான் உணர்த்துகிறது. செல்லும் திசையெல்லாம் சுபஹானல்லா மாஷா அல்லா என்று சொல்லத் தோணும். அப்படிப்பட்ட இறைவனின் அருட்கொடை உங்களுக்கு அவனுடைய மகத்தான அற்புதத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். இது ஒரு ரயில் பயணம் அல்ல, இதை ஒரு மனதை மயக்கும் அனுபவமாகவே நான் உணர்ந்தேன். வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நினைவாகவும் இந்த பயணம் இருக்கிறது.
நீங்களும் பார்த்து ரசித்திருப்பீர்கள். இது போன்ற காணொளிகளை மேலும் பார்க்க நிச்சயமாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரில் இருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.